வணக்கம். நம்ம எல்லாருக்குமே சில நேரங்கள்ல நம்மளோட எண்ணங்களும் உணர்ச்சிகளும் நம்மள போட்டு பாடாய்படுத்தும் இல்லையா? ஸ்ரீ பகவத் மிஷனோட ஏப்ரல் 2014 செய்தி மடல் இந்த உள் உலக போராட்டத்துல இருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு ஒரு ஆழமான பார்வையை நமக்கு கொடுக்குது. அத பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
இந்த செய்தி மடலோட ஆரம்பமே ரொம்ப ஆழமான ஒரு வரியோட தான் தொடங்குது. மனதை பார்க்க பார்க்க நீ அது வல்லன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், உங்க மனசுல ஓடுற எண்ணங்கள் எல்லாம் ஒரு சினிமா மாதிரி ஓடிட்டு இருக்குன்னா நீங்க அந்த சினிமாவா இருக்க முடியாது. அத பாக்குற ஒரு ஆடியன்ஸா தான் இருக்க முடியும். இதுதாங்க இந்த போதனையோட முக்கியமான புள்ளி.
சரி, நாம நம்ம மனம் இல்லனா அப்போ நாம யாரு? இந்த கேள்விக்கு பதில் தெரிஞ்சுக்கிறதுக்கு முதல்ல மனம்னா என்ன, அறிவுனா என்னன்னு இந்த தத்துவம் என்ன சொல்லுதுன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
இங்கேதான் ஒரு முக்கியமான வித்தியாசத்தை நாம புரிஞ்சுக்கணும். மனம் அப்படிங்கிறது நம்மளோட உணர்ச்சிகள் கிளம்புற இடம். கோவம், ஆசை, வெறுப்புன்னு ஒரு புயல் மாதிரி. ஆனா அறிவு அப்படிங்கிறது அந்த புயலை தூரமா இருந்து வேடிக்கை பார்க்கற ஒரு கலங்கரை விளக்கு மாதிரி. அது ஜஸ்ட் கவனிக்க மட்டும்தான் செய்யும், ஆனா புயல்ல போய் சிக்கிக்காது.
அப்போ இந்த புயலையும் கலங்கரை விளக்கத்தையும் ஒன்னா சேர்த்து குழப்பி நான் தான் கோவமா இருக்கேன் அப்படின்னு நம்மள நினைக்க வைக்கிறது எது? அதுதான் அகந்தை. அது மனசையும் அறிவையும் தனித்தனியா பார்க்காம ரெண்டு கூடையும் தன்னை ஐடென்டிஃபை பண்ணிக்குது.
இதோட அல்டிமேட் நோக்கம் என்னன்னா, நம்ம மனசுக்குள்ள நடக்கிற எல்லா விஷயங்களுக்கும் ஒரு மௌனமான சாட்சியா மாறுறதுதான். அதாவது நம்ம உணர்ச்சிகளை ஒரு நாடகத்தோட காட்சிகள் மாதிரி பார்க்கணும். அதுல ஒரு கேரக்டரா மாறி நடிக்காம ஒரு ஆடியன்ஸா அமைதியா உட்கார்ந்து கவனிக்கணும். இதுதான் உண்மையான அமைதிக்கு வழி.
இதெல்லாம் தியரியா கேக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா நம்மளோட அன்றாட வாழ்க்கையில வர பிரச்சனைகள், மனசுல ஏற்படுற அதிருப்தி, இதுக்கெல்லாம் இந்த தத்துவம் எப்படி உதவும்? இந்த கேள்விக்கு அந்த செய்தி மடல் ஒரு கேள்வி பதில் பகுதி மூலமா நேரடியாவே பதில் சொல்லுது.
இதுல ஒரு வாசகர் கேட்ட கேள்வி நம்மள பல பேர் நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு கட்டத்துல உணர்ந்த ஒரு விஷயம்தான். வாங்க, அது என்னன்னு பார்க்கலாம்.
அந்த வாசகரோட கேள்வி இதுதான். எனக்கு ஒரு நல்ல கணவர், குழந்தைங்க, நல்ல வேலை, வீடுன்னு எல்லாமே இருக்கு. ஆனா இது எல்லாம் இருந்தும் மனசுக்குள்ள ஒரு பெரிய வெறுமை இருக்கு. அது ஏன்? இது நம்மள பல பேர் சந்திக்கிற ஒரு முரண்பாடு. வெளியே இருந்து பாக்குறப்போ எல்லாம் சரியா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா உள்ளுக்குள்ள ஏதோ ஒண்ணு குறைஞ்ச மாதிரியே இருக்கும்.
இதுக்கு குருவோட பதில் ரொம்ப பிராக்டிக்கலா இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த வெறுமைய சரி பண்ண வேண்டிய ஒரு பிரச்சனையா பாக்காதீங்க, அத கவனிக்க வேண்டிய ஒரு நிலையா பாருங்கன்னு சொல்றாரு. அதுக்கு ஒரு 4 ஸ்டெப்ஸ் கொடுத்திருக்காங்க. முதல்ல அந்த உணர்வு இருக்குன்னு ஏத்துக்கோங்க. ரெண்டாவது, அதுக்கு வெறுமை, சோகம்னு பேர் வைக்காதீங்க. மூணாவது, அந்த மூல உணர்வோட சும்மா இருங்க. நாலாவது, இது சரின்னு தப்புன்னு எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் இல்லாம அதை வேடிக்கை மட்டும் பாருங்க.
ஆக இதிலிருந்து நாம கத்துக்க வேண்டிய பாடம் என்னன்னா, உண்மையான அமைதி அந்த வெறுமைய விரட்டுறதுல இல்ல, அது கூட நமக்கு இருக்கிற உறவை மாத்திக்கிறதுல தான் இருக்கு. அந்த உணர்வோட சண்டை போடாம அதுக்கு ஒரு சாட்சியா நம்ம மாறும்போது அதோட பிடியிலிருந்து நம்ம ஆட்டோமேட்டிக்கா வெளியே வந்துருவோம்.
இப்போ இந்த தத்துவங்களை எல்லாம் தனியா பயிற்சி பண்றது கொஞ்சம் சவாலான விஷயம்தான் இல்லையா? அதனாலதான் இந்த செய்தி மடல் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கத்துக்கிறதுக்கான சில நிகழ்வுகள் மற்றும் புத்தகங்கள் பத்தியும் சொல்லுது.
இந்த போதனைகளை இன்னும் ஈஸியா நிறைய பேர்கிட்ட கொண்டு சேர்க்க ஞானமலர் புத்தகத்தோட ஆடியோ வடிவம், PDF வடிவம், அது எங்கெல்லாம் கிடைக்கும்னு பல விவரங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு.
இதுல ஒரு முக்கியமான அறிவிப்பு, ஞான விழான்னு ஒரு 3 நாள் நிகழ்ச்சி. இந்த போதனைகள்ல இன்னும் ஆழமா மூழ்கி அனுபவிக்க எல்லாரும் ஒன்னா கூடுறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு இது.
இந்த ஞான விழாவுல கலந்துக்க விரும்புறவங்களுக்காக தேதி, நேரம், இடம், நன்கொடைன்னு எல்லா முக்கியமான விவரங்களும் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு.
சரி, இவ்ளோ நேரம் நாம பேசின விஷயங்கள், மனம், அறிவு, அகந்தை, சாட்சியா இருக்கிறது, இது எல்லாத்தையும் ஒரே ஒரு சின்ன கதையில சுருக்கமா சொல்ல முடியுமா? கண்டிப்பா முடியும். இந்த செய்தி மடல் அப்படி ஒரு ஆழமான ஜென் கதையோட தான் முடியுது.
கதை ரொம்ப சிம்பிள். ஒரு சீனியர் துறவி, ஒரு ஜூனியர் துறவி, ரெண்டு பேரும் ஒரு நீண்ட பயணத்துல இருக்காங்க. அப்போ அவங்க ஒரு ஆற்றை கடக்க வேண்டிய சூழ்நிலை வருது. அங்கதான் அவங்களோட ஆன்மீக பயிற்சிக்கு ஒரு பெரிய டெஸ்ட் காத்துட்டு இருக்கு.
அந்த ஆற்றங்கரையில ஒரு இளம் பெண் நிக்கறாங்க. அவங்களால தனியா அந்த ஆற்ற தாட்ட முடியல. உதவிக்காக காத்துட்டு இருக்காங்க. இது அந்த துறவிகளுக்கு ஒரு எதிர்பாராத தர்ம சங்கடத்தை உருவாக்குது.
அந்த சீனியர் துறவி ஒரு வார்த்தை கூட பேசல. நேரா அந்த பெண் கிட்ட போய் அவங்கள அப்படியே தூக்கி ஆற்றோட மறுகரையில கொண்டு போய் பத்திரமா இறக்கி விட்டுட்டாரு. துறவிகள் பெண்களை தொடக்கூடாதுன்னு அவங்களுக்கு ஒரு கடுமையான விதி இருக்கு. ஆனா அதையும் மீறி அவர் இதை செஞ்சாரு.
சீனியர் துறவி அந்த சம்பவத்தை அங்கேயே விட்டுட்டு அமைதியா நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா அந்த இளைய துறவியோட மனசுக்குள்ள ஒரு புயலே அடிக்குது. பல மணி நேரம் ஆகியும் அவரால அந்த சம்பவத்தை மறக்க முடியல. மனசு ஒரே குழப்பத்துல இருக்கு.
அவரால அதுக்கு மேல பொறுத்துக்கவே முடியல. சீனியர் துறவி கிட்ட போய் கோபமா கேட்டார், நாம துறவிகள் ஒரு பெண்ண தொடவே கூடாதுன்னு நமக்கு விதி இருக்கு, நீங்க எப்படி அதை செய்யலாம்? அவருக்கு அந்த செயலை ஏத்துக்கவே முடியல.
அதுக்கு அந்த சீனியர் துறவி ரொம்ப அமைதியா திரும்பி பார்த்து சொன்னார், நான் அந்த பெண்ண பல மணி நேரத்துக்கு முன்னாடியே ஆற்றங்கரையில இறக்கி விட்டுட்டேன். நீ தான் இன்னும் அவள மனசுல சுமந்துட்டு வர்ற. இந்த ஒரு பதில்ல தான் உண்மையான பற்றின்மைனா என்னங்கிற மொத்த பாடமும் அடங்கியிருக்கு.
யோசிச்சு பாருங்க, அந்த இளைய துறவி மாதிரி நாம எத்தனை மனச்சுமைகளை, பழைய கோபங்கள், கவலைகள், வருத்தங்கள்னு எப்போதோ முடிஞ்சு போன விஷயங்களை இன்னமும் தேவையில்லாம சுமந்துட்டு இருக்கோம் இல்லையா? மூத்த துறவி ஒரு செயலை செஞ்சார், ஆனா அதோட சுமை அவர் சுமக்கல. இதுதான் இந்த செய்தி மாடலோட மைய கருத்து. அதனால உங்களுக்கான இறுதி கேள்வி இதுதான். நீங்க எப்போதோ இறக்கி வச்சிருக்க வேண்டிய எந்த மனச்சுமைகளை இன்னும் சுமந்துட்டு இருக்கீங்க?